எப்படி இந்த பாறை ஒத்த கல்ல நிற்குது, எவ்வளோ பெருசாக இருக்குது. உன்னையும் பாறையும் கவர் பண்ணவே முடியலடா. சீரியஸ்லி செம லொக்கேஷன். இந்த பாறை பக்கத்தில் இருக்க கோயில் தான் ஹைலைட்டு. இந்த ஒரு பிளேஸ் நான் இது வரைக்கும் பார்த்ததே. ஹாய் மக்களே, welcome back to my YouTube channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு vlog வந்து போஸ்ட் பண்ணுறோம். இந்த vlog எதை பற்றி இருக்க போகுதுன்னா, எங்கள் ஊர் பக்கத்தில் குத்துக்கல் வலசைன்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு ஏன் குத்துக்கல் வலசைன்னு பேர் வந்துச்சுன்னா, இந்த குத்துக்கல் வலசையில் ஒரு பிரம்மாண்டமான கல் ஒன்று இருக்குது. ஸோ அந்த கல்லை தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். பிரம்மாண்டமான கல்லுக்கு பின்னாடி நிறைய மிஸ்ட்ரி இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பிரம்மாண்டமான கல் இருக்கிறதுனால தான் இந்த ஊருக்கு வந்து குத்துக்கல் வலசைன்னு பேரே வந்திருக்கு. இந்த ஒரு லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த குத்துக்கல் வலசைங்கிற ஊர் இருக்குது. குத்துக்கல் வலசையில் இருக்க ராமர் கோயிலுக்கு பக்கத்தில் தாங்க இந்த பிரம்மாண்டமான கல் வந்து இருக்குது. நீங்கள் இந்த லொக்கேஷனுக்கு வர்றதா இருந்தால் கூகுள் மேப்பில் ராமர் டெம்பிள் ராக்குன்னு போட்டாலே இந்த ஒரு லொக்கேஷனுக்கு டேரெக்டாக போகலாம். என்னதான் இது பல பேருக்கு தெரியாத ஹிடன் ஸ்பாட்டாக இருந்தாலும் தென்காசி மக்களுக்கு இந்த குத்துக்கல் வலசையை பற்றி கண்டிப்பாக தெரியும். ஏன்னா இந்த பிரம்மாண்டமான கல் இருக்கிறதுனால தான் இந்த ஊருக்கே குத்துக்கல் வலசைன்னு பேர் விட்டுருக்காங்க. இந்த கல்லை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். என்னோட வீடியோவில் வேணால் அந்த பாறை சின்னதாக தெரியலாம், ஆனால் நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாயை பிளந்துருவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. நான் ஃபஸ்ட்டு இந்த பாறையை பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, யாராவது இந்த பாறையை வந்து இந்த கல் மேலே தூக்கி வச்சுருப்பாங்கன்னு நினச்சேன். பட் அப்படி தூக்கிலாம் வைக்கல. இது வந்து இயற்கையாகவே அமைஞ்ச இடம். அதனால தான் இந்த ஊருக்கு குத்துக்கல் வலசைன்னு பேர் விட்டுருக்காங்க. இந்த பிளேஸ் எனக்கு எப்படி தெரியும்னா, குற்றாலத்தில் ஒரு டைம் குளிக்கும்போது ஒரு அண்ணன் வந்து இந்த பாறையை பற்றி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு மிஸ்ட்ரியான பாறை வந்து குத்துக்கல் வலசையில் இருக்குது, கண்டிப்பாக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கன்னு சொன்னதுனால தான் இந்த ஒரு ஸ்பாட்டுக்கு நாங்கள் இன்றைக்கி வந்திருந்தோம். எனக்குமே இந்த ஒரு இடம் ஃபஸ்ட் டைம் தான் விசிட் பண்ணேன். ஆனால் அந்த பாறை பக்கத்தில் போகிறதுக்கு ரொம்பவே பயமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் வீடியோலலாம் பக்கத்துக்கு குட்டியாக தெரியுற மாதிரி இருக்குது. ஆனால் பக்கத்துலலாம் போய் பார்த்தீங்கன்னா சீரியஸ்லி நீங்கள் கண்டிப்பாக வாயை பொளந்துருவீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு இந்த இடம். இந்த மாதிரி ஒரு பாறை மேலே நிற்கிறத நம்ம ஆல்ரெடி மகாபலிபுரத்தில் அந்த உருண்டை மாதிரி ஒரு கல் நிற்கும்ல, அதை பார்த்துருப்போம். பட் தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இந்த கல் இருந்தாலும் இன்னும் பல பேருக்கு இந்த ஒரு இடம் தெரியாத ஒரு ஹிடன் ஸ்பாட்டாக தான் இருக்குது. இந்த பெரிய பாறை வந்து எப்படி ஒத்த கல்லில் நிற்குங்கிறதே ஒரு தெரியாத மிஸ்ட்ரியாக தான் இருக்குது இன்றைக்கி வரைக்கும். என்னதான் இந்த பாறை வந்து நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ஹிடன் ஸ்பாட்டாக இருந்தாலும் இந்த பாறையை சுற்றி நிறையவே மூவிஸ் வந்து எடுத்திருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருவாசல் மூவியில் விவேக் வர சீனெல்லாம் இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
சார் பசிக்குது, வாங்க சார் போலாம். நின்னுகிட்டு இருக்க கல்லை பார்த்துட்டு நின்னுகிட்டே.
என் கூடல் நகர் படத்தில் வர தமிழ் செல்வி தமிழ் செல்வி சாங்கில் ஒரே ஒரு சீன் மட்டும் இங்கே தாங்க எடுத்திருப்பாங்க.
செல்வி தமிழ் செல்வி என்ன உனக்கு தருவேன்.
என் புன்னகை மன்னன் படத்தில் வரக்கூடிய கவிதை கேளுங்கள் சாங்கில் ரேவதி வந்து ஆடுற சீன் இந்த ஒரு பாறை பக்கத்தில் தாங்க வச்சுருப்பாங்க.
மீது பவள மல்லிகை பதியம் போட்டதாரு.
என் பாசமுள்ள பாண்டியரே மூவியில் மீனா ஆடுற சீன் வந்து ஒரே ஒரு சீன் மட்டும் இந்த பாறை பக்கத்தில் தாங்க எடுத்திருப்பாங்க.
இந்த ஒரு சில படங்கள் மட்டும்தான் இந்த லொக்கேஷனில் எடுத்திருக்காங்க. வேறு ஏதாவது படங்கள் எடுத்திருந்தாங்கன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னதான் இந்த பாறை வந்து ரொம்பவே அழகாக இருந்தாலும் இந்த பாறையை சுற்றி நிறையா கழிவுகள் வந்து கிடக்கு இந்த இடத்துல. அண்ட் இந்த பாறை பக்கத்தில் வந்து சின்ன தெப்பக்குளம் மாதிரி ஒரு குளம் வந்துருக்கு. I think இது வந்து குளம்னு நினைக்கிறேன். இது பக்கத்தில் பாறையை வந்து நிறையா பேர் வெட்டி எடுத்துகிட்டு போன மாதிரி தான் இருக்குது இந்த லொக்கேஷன். இந்த ஒரு இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வச்சா நல்லாயிருக்கும். இந்த பாறை பக்கத்தில் ஒரு ராமர் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ அந்த ராமர் கோயிலை சுற்றியும் ஒரு சில படங்கள் வந்து எடுத்திருக்காங்க. அந்த பாறை மேலே வந்து ஓடி வர மாதிரிலாம் சீன் வந்து எடுத்திருக்காங்க இந்த இடத்த சுற்றி. நாங்கள் ஃபஸ்ட்டு இந்த பிளேஸுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன நினச்சோன்னா, அந்த பாறை வந்து ரொம்பவே குட்டியாக இருக்கும்னு நினச்சோம். ஆனால் வந்து பார்த்தா அவ்வளோ பெருசு இருக்குன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என் ஃப்ரெண்டு நிற்கான், அவன் நிற்கிறதுக்கும் அந்த பாறை இருக்க சைஸுக்கும் பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. மகாபலிபுரத்தில் இருக்க அந்த உருண்டையான பாறையை எவ்வளோ மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்களோ, ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷனாக மாற்றி வச்சுருக்காங்களோ, அது மாதிரி இந்த ஒரு லொக்கேஷனையும் மெயின்டைன் பண்ணி சூப்பராக வச்சுருந்தா நல்ல ஒரு டூரிஸ்ட் லொக்கேஷனாக இது வந்து இருக்கும். நாங்கள் போன டைமே நிறையா குப்பையாக கிடந்துச்சுங்க. அங்கங்கே வந்து கக்கா இருந்தெல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இது வந்து குளம்னு நினைக்கிறேன், ஒரு குட்டியாக குளம் மாதிரி தான் இருக்குது. இந்த பாறை இருக்கிறதுனால தான் இந்த ஊருக்கே குத்துக்கல் வலசைன்னு பேர் வந்ததுனால இந்த பாறையை இன்னும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கலாம். நிறைய பேருக்கு தெரியாத இந்த டூரிஸ்ட் லொக்கேஷனாக இருக்குது. நீங்கள் எப்பயாச்சும் குற்றாலம் பக்கம் டூரிசம் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு பாறையும் போய் விசிட் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. என்னதான் புயல் வெள்ளம் மழை அடித்தாலும் இந்த பாறை இன்னும் அசையாமல் நிற்கிறதே கொஞ்சம் அதிசயமாக தான் இருக்குது. இந்த பாறையை உங்களுக்கு பக்கத்தில் போய் நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தாலும் உங்களுக்கே நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு தான் அந்த பாறை இருந்துச்சு. நாங்கள் இதில் பக்கத்தில் ஒரு சின்னதாக கோயில் இருந்துச்சு, அது வழியோடு போய் பக்கத்துலலாம் நின்று பார்த்தோம். அவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு. கீழே விழுந்தாலும் அவ்வளோதான், பட் இருந்தாலும் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் எப்போயாவது குத்தாலம் பக்கம் இல்லை தென்காசி பக்கம் டூரிசம் வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு என்னோடய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.